வணக்கம். இன்றைய செய்திகள். புகழ்பெற்ற காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் பிரபந்தம் பாடுவதில் வடகலை தென்கலை பிரிவினரிடையே ஏற்பட்ட பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுலை மத்தியஸ்தராக நியமித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வைணவ தலங்களில் ஸ்ரீரங்கம் மற்றும் திருவேங்கடம் தலங்களுக்கு அடுத்ததாக காஞ்சிபுரம் வரதராஜர் பெருமாள் கோவில் முக்கியத்துவம் வாய்ந்த தலமாக திகழ்கிறது. இந்த கோவிலுக்குள் பிரபந்தம் பாடுவதில் வடகலை தென்கலை பிரிவினரிடையே நீண்ட காலமாக பிரச்சனை நீடித்து வருகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகத்திற்கு புதிதாக 2 மாவட்ட செயலாளர்களை ஓ பன்னீர்செல்வம் நியமித்துள்ளார். தன் கட்சியின் ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகத்தை ராமநாதபுரம் கிழக்கு, ராமநாதபுரம் மேற்கு என ஓ பன்னீர்செல்வம் இரண்டாக பிரித்துள்ளார். அதில் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்டத்திற்கு அழகர் சாமியும் மேற்கு மாவட்டத்திற்கு மூக்கையா ஆகியோரையும் மாவட்ட செயலாளர்களாக நியமித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது ராமநாதபுரம் தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம் சட்டசபை தேர்தலிலும் ராமநாதபுரத்தையே குறிவைத்துள்ளதை அடுத்து இந்த நியமனம் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. எல்லா அதிகாரிகளும் நம் சொல்லை கேட்கும் காலம் விரைவில் வரும் என்று தவெக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அக்கட்சியின் தலைமை நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் KA Sengottaiyan பேசியுள்ளார். தவெக சென்னை மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் ராயப்பேட்டை YMCA மைதானத்தில் நடைபெற்றது. இதில் இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் பேசுகையில், சென்னை திமுகவின் கோட்டை என்பது பழைய கதை, தற்போது விஜயின் கோட்டையாகிவிட்டது. ஸ்டாலினும் உதயநிதியும் தொகுதி மாறப்போகின்றனர். திமுக ஆட்சி நீடித்தால் சென்னைக்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கே அழிவுதான் என்று பேசினார். தலைமை நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் பேசுகையில், நான் பல தலைவர்களுடன் பயணித்து இருக்கிறேன். மிகப்பெரிய கூட்டத்தை கூட்ட 1 கோடி ரூபாய் செலவாகும். ஆனால் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் விஜய்க்கு கூட்டம் கூடுகிறது. இன்னும் 3 மாதங்களில் எல்லா அதிகாரிகளும் நம் பேச்சை கேட்கும் காலம் வந்துவிடும். இதை யாராலும் தடுக்க முடியாது என்று பேசியுள்ளார். தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசும்போது, முதல்வர், துணை முதல்வர், 2 அமைச்சர்கள் இருந்தும் சென்னையில் எதுவுமே மாறவில்லை. தென் சென்னையில் இருக்கும் முன்னேற்றம் வட சென்னையில் இல்லை. வட சென்னை மக்களை திமுக தவறாக பயன்படுத்துகிறது என்றும், அதிமுக ஏற்கனவே காணாமல் போய்விட்டது, அவர்களை பற்றி பேச வேண்டாம். இந்நேரம் 32 மாவட்டங்களில் விஜய் சுற்றுப்பயணம் செய்திருக்க வேண்டும். அதை தடுக்கவே கரூரில் சூழ்ச்சி செய்தனர். அதை 30 நாட்களில் கரூர் மக்கள் தூக்கி எறிந்துவிட்டனர். அதேபோல் ரவுடிகளை வைத்து அரசியல் செய்யும் திமுகவையும் மக்கள் தூக்கி எறிவர்கள் என்று பேசினார். இறுதியாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசுகையில், தவெக கூட்டம் நடத்த போலீசார் அனுமதி கொடுப்பது இல்லை, விஜயை பார்த்து ஆட்சியாளர்கள் அச்சப்படுகின்றனர் என்று பேசினார்.
மதுரை வடக்கு தொகுதி எம்எல்ஏ தளபதி கூட்டணி கட்சிகள் குறித்து பேசியது குறித்து முதலமைச்சர் கண்டித்துள்ளார். கூட்டணி கட்சிகளை சேர்ந்தோர் ஆளாளுக்கு கூட்டணி குறித்து கருத்து சொல்வது தவறு. தமிழக வெற்றிக் கழகமும் பாஜகவும் இணைந்து நாடகம் ஆடுகின்றன. கொள்கை இல்லாமல் இருவரும் இணைந்து திமுகவுக்கு எதிராக சிறுபான்மையினர் ஓட்டுகளை பிரிக்க முயற்சிக்கின்றன. விஜய் சினிமாவில் நடிப்பதை விட்டுவிட்டார், ஆனால் பாஜகவோடு சேர்ந்து நடிக்க துவங்கிவிட்டார். மற்ற மாநிலங்களில் AIMIM கட்சியைச் சேர்ந்த ஒவைசி பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பதைப் போலவே தமிழகத்தில் இருக்கும் சிறுபான்மையின மக்கள் முழுமையாக உணர்ந்துள்ளனர். மற்ற மாநிலங்களில் AIMIM கட்சியைச் சேர்ந்த ஒவைசி பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எடுப்பதைப் போலவே தமிழகத்தில் விஜயும் எடுத்துள்ளார். இதை தமிழகத்தில் இருக்கும் சிறுபான்மையின மக்கள் முழுமையாக உணர்ந்துள்ளனர். அதனால் பாஜக விஜய் நாடகம் எடுபடாது என்று தமிழக சபாநாயகர் அப்பாவு பேசியுள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி அளித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR சுவாமிநாதனுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை பரப்பிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தொடரப்பட்ட வழக்கில் தமிழக அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. GR சுவாமிநாதனின் உத்தரவுக்கு எதிராக திமுக, காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய இண்டி கூட்டணி நீதிபதி GR Swaminathan மத ரீதியாக செயல்படுவதாக குற்றம் சாட்டி அவரை பதவி நீக்கம் செய்ய கோரி சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் நோட்டீஸ் அளித்தது. இந்த சூழ்நிலையில் நீதிபதி சுவாமிநாதனுக்கு எதிராக ஜாதி மற்றும் மத ரீதியில் அவதூறு கருத்துக்களை பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் மணி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். இந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அரவிந்த் குமார் மற்றும் வரலை அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுவை ஆராய்ந்த நீதிபதிகள் இதற்கு பதிலளிக்க கேட்டு தமிழக அரசு, தமிழக DGP, Chennai police commissioner உள்ளிட்டோருக்கு நோட்டீஸ் பிறப்பிக்க உத்தரவிட்டனர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கின் அடுத்த விசாரணையை வரும் 2ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். தஞ்சையில் கைது செய்யப்பட்ட விவசாயிகள் அனைவரையும் விடுதலை செய்வதுடன் அவர்கள் மீது திமுக அரசு எந்த வழக்கும் தொடரக்கூடாது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டத்தில் தனியார் சர்க்கரை ஆலையில் விவசாயிகள் பெயரில் மோசடியாக வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும், விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை உடனே வழங்க வேண்டும், ஆலை நிர்வாகத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டும் என்பது போன்ற வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி கும்பகோணம் செல்லும் வழியில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கருப்பு கொடி காட்டிய விவசாயிகளை அரசு கைது செய்துள்ளது. டெல்டாக்காரன் என்று பட்டம் சூட்டிக் கொண்ட ஸ்டாலின் விவசாயிகள் பற்றிய அக்கறை இல்லாமல் இருப்பது ஏன்? தொடர்ந்து 1000 நாட்களுக்கு மேலாக தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற போராடி வரும் விவசாயிகளின் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும். கைது செய்யப்பட்ட விவசாயிகள் அனைவரையும் விடுதலை செய்து இந்த பிரச்சனை தொடர்பாக விவசாயிகள் மீது திமுக அரசு எந்த வழக்கும் தொடரக்கூடாது என்றும் annamalai கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.